சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் Shivan Adiyan, யூடியூப் சேனல் Shivan Adiyan. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டம் படவேடு அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்கும். படவேடு கிராமத்தில் படவேட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் ராமநாதபுரம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ராமநாதபுரம் எல்லாம் இது இங்கே ஒரு சிறிய கிராமம் ராமநாதபுரம். இந்த ராமநாதபுரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பழமையான சிவலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றங்கரை ஓரமாக வந்து இருந்திருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் பார்த்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு சிவலிங்கம். இந்த சிவலிங்கம் சுமார் ஒரு 1200 பழமையான சிவலிங்கம் தான் இது. மக்களுடைய கருத்து அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு லிங்கத்தை நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இந்த லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா
ஆவுடை மட்டுமே அவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க. ஆவுடையுமே வந்து பார்த்திங்கன்னா
சிதில
தான் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து கட் ஆகிடுச்சு, உடஞ்ச நிலையில் இருக்காரு. இருந்தாலும் பரவாயில்லை, மக்கள் வந்து வணங்கிட்டு இருக்காங்க அப்பன் அருளால். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல காட்சி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு காட்சியை உங்களால் வேறு
எங்கேயுமே பார்க்க முடியாது. உலகத்திலே இந்த மாதிரி ஒரு நிகழ்வு
தான் பார்க்க முடியும், வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆற்றங்கரை ஓரத்தில் தான் வந்து இந்த சிலை வந்து இருந்திருக்கு. சரிங்களா? சரி, இது மக்கள் வழிபாட்டுக்கு வரணும் அப்படின்னு ஒரு காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா
ஒரு ஐயா ஒருத்தர் இதை எடுத்துன்னு வந்து இப்போ இந்த இடத்துல ஒரு பீடமாக
இந்த இடத்துல வந்து
போடலான்னு சொல்லிட்டு வச்சு இப்போ தான் வந்து ஒரு 7லேருந்து 8 நாள் வரைக்கும் இப்போ தான் வந்து தொடர்ச்சியாக வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. நெய்வேத்தியமும் டெய்லியும் பண்ணிகிட்ருக்காங்க. மக்கள் தவறாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்து போயிட்டுருக்காங்க. டெய்லி டெய்லி வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக வந்து போயிட்டுருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ஆவுடை, இந்த ஆவுடையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல தான் அடிச்சுட்டு வந்திருக்கு. சரிங்களா? ஆற்றுல அடித்து வந்திருக்கு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செங்குத்தான வடிவில் பெருசாக வச்சுருந்துருக்காங்க. இது காலப்போக்கில் காணாமல் போயிடுச்சு, ஆற்றுல அடிச்சுட்டு போயிடுச்சுன்ற ஒரு தகவல் தான் வந்து மக்கள் மூலியமாக நமக்கு தெரிய வந்தது. ஆற்றுக்கு மேலே இதுக்கு பக்கத்துலேயே ஆறு போயிட்டுருக்கு. ஆறு கூட உங்களுக்கு இது வீடியோவிலே காமிக்கிறேன். ஆக்சுவலாக அங்கேருந்து பார்த்தா தெரியும். ஆறு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இது ஃபுல்லாகவே வந்து ஆறு. சரிங்களா? இந்த ஆற்றுல வந்து பக்கத்துலேயே அந்த கோவில் இருக்குது. ஆனால் இந்த கோவில் இருந்த தடம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 1 ஏக்கர் நிலப்பரப்பில் அந்த கோவில் இருந்திருக்கு.
கோவில் இருந்த ஒரு
சமயம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எல்லாமே இந்த குளங்கள், அந்த இடம் இருந்த இடம் எல்லாமே காலப்போக்கில்
காரணமாக, வெள்ளத்தின் காரணமாக
50 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஒரு கனமான ஒரு மழை பெஞ்சதுனால
வெள்ளப்பெருக்கு அதிகமாக எடுத்திருக்கு.
பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வந்து தண்ணி தரமட்டமாக ஆயிடுச்சு. அதுதான் வந்து மக்கள் சொல்கிற ஒரு கருத்துமே அதுதான். நான் மக்கள்கிட்ட கேட்ட வரைக்கும் அவங்க அதுதான் நம்மக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, வேறு எதுவும் இல்லை அப்படின்றது தான். அது வந்து இது எல்லாமே ஆற்றுல அடிச்சுட்டு வரப்பட்டது தான். ஆற்றுக்கு பக்கத்தில் தான் இருந்துச்சு, அங்கேருந்து அடிச்சுட்டு
எடுத்து பிரம்மா விஷ்ணு சிவன்
மூணு பேரையுமே ஒரு சேர உட்கார வச்சு தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வழி
தினமும் நைவேத்தியம்
இருக்காங்க. மக்கள் உங்ககிட்ட சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு இந்த இடத்துல இந்த நிலத்தோட உரிமையாளரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலோட அர்ச்சகராக வேலை செஞ்சுட்டு இருக்காரு ஆரணி பக்கத்தில். அவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சொந்தமாக அவரோட செலவு
பீடம் வந்து அவரே பட்டிருக்கார்.
ஒரு 2 கூலி ஆட்களும் சேர்ந்து சுமார் ஒரு 7 நாட்களுக்கு முன்பு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. அப்படி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் நம்மக்கிட்ட ஒரு உதவி கேட்டிருக்காரு. இதுக்கு வந்து ஐயாவுக்கு வந்து ஒரு ஷீட்டு ஒன்று போடணும். ஷீட்டு போட்டு சும்மா ஒரு 4க்கு 4 ஷீட்டு போட்டால் கூட போதும்.
ஒரு 4க்கு 4 சீட்டு போட்டு இந்த இடத்துல இந்த 4க்கு 4 சீட்டு போட்டு சீட்டுக்கு பக்கத்தில் ஃபுல்லாகவே ஆலோ பிளாக் கல் எழுப்பிட்டோம் அப்படின்னா, எழுப்பிட்டு சுற்றி ஒரு கேட்டு போட்டால்
கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள்
வந்து சாமியை வணங்க முடியும். அதே மாதிரி உள்ளே வைக்கிற எல்லாமே கரெக்டாக அந்தந்த இடத்துல இருக்கும். அதுதான் அந்த கோவிலோட உரிமையாளரோட
முக்கியமான ஒரு கோரிக்கை. இந்த மாதிரி ஒரு சிறப்பம்சம் நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலே எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதிரி ஒரு சிறப்பம்சமான ஒரு சிலைகளை உங்களால் கண்டிப்பாக எங்கேயுமே பார்க்க முடியாது. வேறு எங்கேயாச்சும் இந்த மாதிரி கோவில் சிவா
பிரம்மா விஷ்ணு சிவன் இந்த மாதிரி
3 சிலையுமே ஒரே இடத்துல வச்சுருக்காங்க, ஒரே இடத்துல காட்சி கொடுக்குறாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ உங்ககிட்ட மீண்டும் மீண்டும் கேட்குறேன், இந்த கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு திருப்பணியை நீங்கள் பண்ணணும். ஒரு உதவி பண்ணி 48 நாள் ஆச்சு. இவர் உட்கார் 48 நாள் இவர் வந்து நெய்வேத்தியம் பண்ணிகிட்ருக்காங்க. கூடிய விரைவில் இந்த சிவாலயம் நல்லபடியாக மக்களோட உதவியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த சிவாலயத்தை எழுப்பி ஒரு கூரை மேற்கூரை அமைச்சு நம்மளால்
நம்மளால் அட்லீஸ்ட் நம்மளால் ஒரு உதவி பண்ண முடியலனாலும் இந்த வீடியோவை ஒரு 2லேருந்து 3 நண்பர்கள் உங்களால் முடிஞ்சது எவ்வளோ பேருக்கு
உங்களுக்கு பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம வந்து நம்ம இந்த கோவில் வந்து ஒரு வழிபாட்டு தலமாக மாறும். இந்த வழிபாட்டு தலமாக மாறுச்சுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து ஒரு கோவில் வழிபாட்டு தலமாக மாறுன்றது தான் நம்மளுடைய முக்கியமான கருத்து. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.